ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஸ்தோத்திரம் சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், இது எங்க சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவியில ஸ்தோத்திரம் SHALOM AG CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் நம்முடைய தேவனுடைய வார்த்தை வருகிறது. பார்க்கும்படியாக ஜெபிக்கும்படியாக உங்கள் அன்போடு கூட உற்சாகப்படுத்துகிறேன். விசேஷமாய் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் ஸ்தோத்திரம் என்னோடு கூட என் தொலைபேசி எண்கள்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் போகவில்லை என்று சொன்னால் எங்க ஆலயத்தில் வந்து ஆராதிக்கவும் நீங்கள் வரலாம். ஸ்தோத்திரம், இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்த உடனே எங்க சபையினுடைய ஆராதனை நேரங்கள் வருகிறது, அதை பாருங்கள். ஸ்தோத்திரம், வந்து பங்கு பெறுங்கள். எங்களோடு கூட ஆராதிக்க உங்கள் அன்போடு இயேசுவின் நாமத்தில் உற்சாகப்படுத்துகிறேன், அழைக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தாவீது ராஜா பாடின சங்கீதம் 18:1 கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கொஞ்ச நேரம் பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷப்படுகிறேன். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். சங்கீதக்காரனாகிய தாவீது ஸ்தோத்திரம், கர்த்தர் தன்னுடைய எல்லா சத்துருக்கள் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளில் பாடினதான சங்கீதம் என்று இந்த சங்கீதத்துக்கு பெயர் கொடுக்கப்படுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீதின் சத்துருக்களுக்கும் சவுல் ராஜாவின் கைக்கும் கர்த்தர் தப்பித்ததினால இந்த சங்கீதத்தை மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, நம்மையும் நம் சத்துருக்களுக்கு விலக்கினாரே, தேவைகளுக்கு நம்மை தேவையெல்லாம் சந்தித்தாரே, வியாதிகளுக்கு நம்மை விலக்கினாரே. ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரங்களும் உங்களையும் என்னையும் ஆண்டவர் கண்ணின் மணியை போல பாதுகாத்து நடத்தி வருகிறாரே. நாம் கர்த்தரை துதிக்கவும் கர்த்தரை ஆராதிக்கவும் எப்போதும் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். அடிக்கடி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையில ஒன்று, ஸ்தோத்திரம், என்னை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு, நான் உனக்கு செய்த எல்லாவற்றையும் நினைத்து கர்த்தரை மகிமைப்படுத்து.
இஸ்ரவேல் ஜனங்கள் ஸ்தோத்திரம், நல்ல காரியம் ஆண்டவரால் நடந்தா, அற்புதங்கள் நடந்தா ஆண்டவரை துதிப்பாங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துவாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா ஆண்டவர் கரத்திலிருந்து அல்லது ஏதாவது ஒரு தீமை வந்துட்டுனா உடனே ஸ்தோத்திரம் முறுமுறுப்பாங்க. ஊழியக்காரனுக்கு விரோதமா அவங்க முறுமுறுப்பாங்க. ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம், ஆமென். ஜனங்களுக்குள்ள கலக்கம் வரும், ஸ்தோத்திரம். ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமா சில காரியம் பண்ணுவாங்க. அப்படிலாம் நம்ம பைபிள்ல பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எனக்கு நன்மை செய்தபடினால் அவரை துதிக்கவும் சோத்தரிக்கவும் நானும் நீங்களும் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். என் பலன், நம்ம பலன் அவர்தான். ஸ்தோத்திரம். அன்பு கூறுகிற பிள்ளைகள், அன்புங்கிற வார்த்தையை ஸ்தோத்திரம் ரெண்டு வார்த்தையை நான் உங்களோட பேசுறேன். ஒன்று நம்முடைய பலன், ரெண்டாவது அன்பு கூறுங்க. அதிகமாய் தேவனை நேசிங்க. I love you Jesus சொல்றோம். உண்மையா எல்லாவற்றை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் நான் ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறேனா? யோசித்து பாருங்க. நம்ம அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. நீங்க ஆண்டவர்ட்ட அன்பு கூர்ந்தா அவர் நடத்துற எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நன்மைக்காகவே தேவன் செய்கிறார். மறந்துடாதீங்க. தீமை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற தேவன் இல்லை. ஆண்டவருக்கு மகிமை. அவருக்கு அன்பு கூறுகிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் பாராட்டுறாராம். பாருங்க, அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் பாராட்டுறார். எப்படிப்பா 1000 தலைமுறை? என் தலைமுறை தலைமுறையே அவரால் அன்பு செலுத்தப்படுகிறது. ஆமென். தாவீதே நம்ம எடுத்துக்கலாமே. தாவீது ராஜா ஆண்டு மேல அன்பு கூறினபடினால தாவீதின் மகன், அவருடைய மகன், அவருடைய மகன். ஒருவேளை சில ராஜாக்கெல்லாம் துன்மார்க்கமா இருந்தாலும் தாவீதின் மித்தம் அந்த ராஜாக்களை கர்த்தர் சில இடங்கள் ஆசீர்வதித்தார் என்பதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, அதிகமாய் கர்த்தரை நேசியுங்கள், அதிகமாக கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஏன்னா அவர்தான் நம்முடைய பலனாகிய கர்த்தர். ஸ்தோத்திரம். இந்த அருமையான மாலை நேரத்திலும் நாம் எதனால பலப்பட வேண்டும்? ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. ஆமென். கர்த்தர் தான் என் பலன். என்னை பலப்படுத்துகிற சில காரியத்தை, ஒரு குறிப்பிட்ட சில காரியத்தை நான் உங்களோடு கூட நான் பேசும்படியாக விருப்பப்படுகிறேன். நான் பலனாய் வாழ்வதற்கு ஆமென் கர்த்தர் எனக்கு தந்த சில காரியங்களை நான் உங்களோடு கூட சொல்லுகிறேன். சங்கீதம் 8வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேனே. சங்கீதம் 8:2 ஆண்டவருக்கு மகிமை. குழந்தைகள் ஸ்தோத்திரம் பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் மித்தம் குழந்தைகள் வாயினாலே பலன் உண்டு பண்ணினீர். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை.
துதிக்க வைத்தீர். ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டுல ஸ்தோத்திரம் கர்த்தர் மகிமை. ஆமா, இந்த கல்லுகள் பிள்ளைகள் கூப்பிடாட்டா அந்த கல்லுகள் கூப்பிடும். ஆண்டவர் துதிய வைத்தார், பாலகர் வாயில துதிய வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். துதி ஒரு பிள்ளைக்கு அல்லது ஆராதனை ஒரு பிள்ளைக்கு நல்ல பலனை கொடுக்கிறது. நல்லா ஆராதிச்சு பாருங்க. போன வாரம் கூட ஒரு தேவனுடைய ஊழியர் சொன்னார், அவங்க சபையில் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே ஒரு அம்மா பயங்கர பலவீனமா வந்திருக்கிறாங்க. ஆராதிக்கும் போதே ஸ்தோத்திரம் பலவீனம் நீங்கி ஆராதனை நடுவில் அவங்க சாட்சி கொடுத்திருக்காங்க. ரொம்ப பலவீனமா வந்தேன், நான் ஆராதிக்க ஆராதிக்க என் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் நீங்கி கர்த்தரை பலப்படுத்தினார், ஒரு பலனை தந்தார். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், துதி ஆராதனை ஒரு மனுஷன் வாழ்க்கையில பலனை கொடுக்கிறது. ஒருவேளை நம்ம சரீரம் பலவீனப்பட்டதான், வயது கூட கூட சரீரத்துல சில பலவீனங்கள் வருவது உண்மைதான். ஆனாலும் ஆவியில கர்த்தர் நம்ம பலனடைய உதவி செய்கிறார். சரீரத்திலையும் கர்த்தர் பலனை கொடுப்பார். எப்பொழுது? ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு. துதிக்க மறந்துடாதீங்க. அதான் சங்கீதக்காரன் சங்கீதம் 103 அழகா சொல்லி இருக்கிறாரு. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். எதுக்கு ஸ்தோத்தரிக்கணும்? அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் உனக்கு எவ்வளவோ நன்மை செய்திருக்கிறாரே, அழிவிலிருந்து உன்னை பாதுகாத்திருக்கிறார். பாருங்க எதை சொல்றாரு பாருங்க. அவர் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்தாரே, துதிக்கலாமே. உன் நோய்களை சுகமாக்கினாரே, துதிக்கலாமே. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கினாரே, துதிக்கலாமே. இரக்கத்தினால முடிசூட்டினாரே, துதிக்கலாமே. நன்மையினால என் வாயை திருப்தி ஆக்குகிறாரே, துதிக்கலாமே. ஒடுக்கப்பட எல்லாருக்கும் இந்த உதவி செய்யறாரே, துதிக்கிறதுக்கு எவ்வளவு காரியம் இருக்கு தெரியுமா? அன்பு பிள்ளைகளே, ஆமென் ஸ்தோத்திரம். நான் சபையிலையும் சொல்லும் போது இப்படி சொன்னேன், எதையுமே முறுமுறுக்காதீங்க. முறுமுறுக்கிறதுக்கு சில காரியம் இருக்கிறது உண்மைதான். ஆனா அதை காட்டிலும் துதிக்கிறதுக்கு நிறைய நன்மைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். முறுமுறுக்கிறதுக்கு 2-3 தான். ஸ்தோத்திரம். அந்த சம்பவத்தை நான் ஆல்ரெடி ஒரு சொல்லியிருக்கலாம். ஒரு வாலிப தம்பி ஸ்தோத்திரம் போதகர்கிட்ட வந்து சொன்னா, நான் பாஸ்டர் என்னால பிரச்சனை தாங்க முடியல, வேதனையோடு இருக்கிறேன், எனவே நான் ஆலயத்துக்கு வர பிடிக்கல, நான் ஆலயத்துக்கு வர மாட்டேன், ஸ்தோத்திரம், எனவே ஜெபம் பண்ணி அனுப்பி வச்சிருங்க. நல்ல தம்பி, ஸ்தோத்திரம், ஆமென், ஜெபம் பண்ணி அனுப்பி வைக்க சொல்றான். உடனே ஆண்டு பாஸ்டர் சொன்னாங்களாம், நீ ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு கால் மணி நேரம் நீ ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து கர்த்தர் உனக்கு செய்த எல்லாவற்றுக்காக நீ கர்த்தரை துதிச்சிட்டு வா மகனேன்னு அனுப்பி வச்சார். ஒரு கால் மணி நேரம் தானே, ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு வேகமா போனான். சர்ச்சுக்குள்ள முழங்கால் போட்டான். ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து தேவன் அவனுக்கு செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நினைச்சு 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 துதிக்க ஆரம்பிச்சான். ஸ்தோத்திரம். கண்ணீர் வடிய ஆரம்பிச்சது. பல மணி நேரங்கள் ஆண்டவர் சமூகத்துல துதிச்சானா.
ஆமென். கண்ணீரோடு வெளியே பாஸ்டர் வந்தா, பாஸ்டர் ஆண்டவர் எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறாரு, ஸ்தோத்திரம், இதெல்லாம் நான் மறந்து ஆமென் கொஞ்ச நாளா வந்த அந்த பிரச்சனையும் இந்த போராட்டத்தை எண்ணி இந்த ஆண்டவரை விட்டே நான் பின்வாங்கி போக நினைச்சேனே, இந்த ஆண்டவர்கிட்ட ஒரு நாளும் நான் விலகி போக மாட்டேன்னு சொல்லி சந்தோஷமா போனா. நான் பிள்ளைகளே ஸ்தோத்திரம், முறுமுறுக்கிறதுக்கு முன்னால, குறை சொல்றதுக்கு முன்னால, சபையை குறித்தோ ஊழியக்காரனை குறித்தோ ஆமென் முறுமுறுக்கிறதுக்கு முன்னால, குறை சொல்றதுக்கு முன்னால ஆண்டவர் செய்த அல்லது உங்க ஊழியக்காரன் மூலமா நீங்க பெற்ற நன்மைகளை மாத்திரம் நீங்க நினைச்சு பாருங்க. ஸ்தோத்திரம். உங்களால துதிக்காம இருக்கவே முடியாது பிள்ளைகளை, பின்வாங்கியும் போகவே முடியாது, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகவே முடியாது. துதிங்க. ஆண்டவர் செய்த நன்மைகள் ஸ்தோத்திரம், ரட்சிப்புக்காக, ரட்சிப்பின் மேன்மைக்காக, அமை கிருபைகளுக்காக, பண தேவைகளுக்காக, அற்புதமான சுகத்துக்காக, உங்கள் பிள்ளைகள் காரியத்துக்காக, பிள்ளைங்க படிப்புக்காக, இப்ப எந்த மனுஷனுடைய கையேந்த விடலையே, துதி மகளை துதி என் வாழ்க்கையில நல்ல ஒரு பலனை கொடுக்கிறது. துதிச்சு பாருங்க, துதிச்சு பாருங்க. ஸ்தோத்திரம். ஏன்னா அவர் துதிகளின் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிற தேவன். அவர் துதிகளுக்கு பாத்திரர், அவர் துதிகளுக்கு பயப்படுகிறவர். துதிக்கும் போது என் பக்கத்துல வந்து இறங்கி நிற்கிறாராம். அதான் அது என்னை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. துதிக்க மறந்துடாதீங்க, ஆராதிக்க ஒரு நாளும் மறந்துடாதீங்க. வீட்லையும் கர்த்தர் மணிக்கணக்கா துதிங்க. ஸ்தோத்திரம். என் பலன் துதியில் அடங்கி இருக்கிறது. ஸ்தோத்திரம். ரெண்டாவது பாருங்க, ஆமென், ஸ்தோத்திரம். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல வேதம் இப்படியாக சொல்லுகிறது பாருங்களேன். அந்த கடைசி பகுதியை சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல அழகாக சொல்லுகிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். என் பலன் எதில் அடங்கி இருக்கிற தாவீதுக்கு தெரியும். அதான் சொல்றார், கர்த்தாவே நீதான் பலனாகிய என் கர்த்தர் சொல்றாரு. என் பலன் எதில் அடங்கிறது தெரியுமா? நான் மகிழ்ச்சியா இருந்தா. நீங்க யார்ட்டையும் போங்க, ஸ்தோத்திரம், டாக்டர்கிட்ட போங்களேன், அவங்க சொல்ற முதல் வார்த்தை சந்தோஷமா இருங்க, பாத்துக்கலாம். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, மகிழ்ச்சி நம்ம முக மலர்ச்சியை தரும். மமேன் ஸ்தோத்திரம். மகிழ்ச்சி கர்த்தர் நம்ம சரத்தை உற்சாகப்படுத்த, அணுக்களை உற்சாகப்படுத்துகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமா இருந்து பாருங்க. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுகிறேன். ஆண்டவர் சமூகம் சந்தோஷமா இருக்கட்டும். ஆராதிக்கிறதுல சந்தோஷமா இருங்க. கர்த்தர் கொடுத்த கணவன் மனைவி பிள்ளைகள் மேல மனமகிழ்ச்சியாய் சந்தோஷமா இருங்க. கர்த்தர் ஒரு வீட்டை கொடுத்திருப்பாருன்னா அந்த வீட்டுல சந்தோஷமா இருங்க. சின்ன வாகனத்தை தந்தா அந்த வாகனத்துல சந்தோஷமா இருங்க. சின்ன வேலை தானே, அதுல சந்தோஷமா இருங்க. எப்ப முறுமுறுப்பு வரும் தெரியுமா? கஷ்டப்படுற நேரத்துல கூட துதிச்சிருவோம். ஆசீர்வாதங்கள் நல்லா வந்த உடனே சில நேரங்கள்ல அமேன் முறுமுறுப்பு நம்முடைய வாழ்க்கையில. முறுமுறுக்காதீங்க பிள்ளைகள். Don't murmur.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடிக்கடி ஆண்டு சொன்ன வார்த்தை, நீ முறுமுறுக்காத, முறுமுறுக்காத. ஸ்தோத்திரம். முறுமுறுத்ததுனாலதான் அவங்க அழிக்கப்பட்டாங்க. ஸ்தோத்திரம். ஆமென். பிள்ளைகளே, மகிழ்ச்சியா இருங்க. மகிழ்ச்சி தேவன் தருகிற ஒரு பெரிய கிருபை, மறந்துடாதீங்க. இது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு உண்டான ஒரு பெரிய சந்தோஷம். நீங்க மகிழ்ச்சிக்காக மன எத்தனையோ காரியங்களை செய்கிறான் தெரியுமா உங்களுக்கு? ஆனா ஆமென், உங்களுக்கும் என் நீதிமான் கூடாரத்துல மகிழ்ச்சி இருக்குது. அவங்க வீட்டை மகிழ்ச்சியா வைங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா. அமேன் ஸ்தோத்திரம். அதான் சொல்றாரு, இளமையில நீ சந்தோஷமா இரு, உன் இள வயது மனைவியோட நீ மகிழ்ந்திரு, சந்தோஷமா களிகூறு. ஸ்தோத்திரம். இஸ்ரவேலே சந்தோஷப்படு, மகிழ்ச்சியா இருங்க. சியோனே குமாரத்தியே மகிழ்ந்து களிகூறு சொல்லியிருக்கிறார்ல. மகிழ்ச்சியா இருங்க பிள்ளைகளே. முகத்துல எப்போதும் மன மகிழ்ச்சியா இருங்க. முக மலர்ச்சி, ஆமா, அக மலர்ச்சி, அகம் மகிழ்ச்சியா இருந்தா முகமே நல்லா மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றேன். ரெண்டாவது பலன் என் மகிழ்ச்சியில இருக்கிறது. மூன்றாவது பலனை பாருங்க. ஆமென். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ல சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன். எது பலன்? முதலாவது துதிக்கிறது என்னை பலப்படுத்துகிறது. இரண்டாவது சந்தோஷமான வாழ்க்கையை பலப்படுத்துகிறது. மூன்றாவது ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கும் பொழுது காத்திருங்க. ஸ்தோத்திரம். ரேஷன் கடையில காத்திருக்கிறோம். ஆமென். கவர்மெண்ட் அதிகாரி அலுவலகத்துல ஏதோ ஒரு சர்டிபிகேட் வாங்க காத்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருக்கு மகிமை. பஸ்ஸுக்காக காத்திருக்கிறோம், ட்ரெயினுக்காக காத்திருக்கிறோம், விமானத்துக்காக. ஸ்தோத்திரம். விமானம் அந்த டைம்ல போவோம், 1.5 மணி நேரத்துக்கு முன்னால போய் விமான நிலையத்துல உட்கார்ந்து காத்திருக்கிறோம். போர் அடிக்க மாட்டேங்குது. அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஆண்டவர் சமூகத்துல காத்திருங்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யோசித்து பாருங்க, நான் ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கணும். அதிகாலையில நேரம் கிடைக்கும் போது. இன்னைக்கு பொதுவா அமேன் ஸ்தோத்திரம் எங்க காத்திருக்கோம் தெரியுமா? ஃப்ரெண்டு வீட்டுல காத்திருக்கிறோம். இல்லைன்னா ஸ்தோத்திரம் வேற எங்கேயோ ஸ்தோத்திரம் பணம் செலவாகிற இடத்துல நம்ம காத்திருக்கிறோம். பைபிள் சொல்ல, துன்மார்க்கொண்டு ஆலோசனை நடவாம, பரிகாசக்காரர் உட்காராத உட்காராத, கர்த்தருடைய வேதத்தில் அமர்ந்து இருந்து, அமேன், அமர்ந்திரு, நானே தேவனு. கர்த்தர் சமூகத்துல காத்திருங்க. ஆலயத்துல ஜெபம் நடக்கும் போதெல்லாம் ஓடி போயிருங்க, காத்திருந்து பாருங்க. காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு குறைவில்லை, காத்திருக்கிற பிள்ளைகள் பலனடைவார்கள். ஸ்தோத்திரம். பாருங்களேன், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். இன்னொரு காரியத்தை நான் உங்களோடு நான் சொல்லுகிறேன். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலன். உபதேசங்கள், இந்த வேதத்தில் ஆண்டவர் எழுதி வைத்த வார்த்தைகள், ஆண்டவர் எழுதி கொடுத்த வசனங்கள், ஆண்டவர் எழுதி கொடுத்த வாக்குத்தத்தங்கள், ஆண்டவர் எழுதி கொடுத்த உபதேசங்கள், கர்த்தர் பிள்ளைகளே அதுதான் எனக்கு பலன்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தையில பலன் இருக்குது, இந்த கர்த்தருடைய வார்த்தையில மகிழ்ச்சி இருக்குது, இந்த கர்த்தருடைய வார்த்தையில உயர்வு இருக்குது, இந்த கர்த்தருடைய வார்த்தையில மேன்மை இருக்குது. அருமையான பிள்ளைகளே, இரவும் பகலும் துன்பமானாலும் இன்பமானாலும் வேதத்தை வாசிங்க. வேத உபதேசங்கள், மனம் திரும்புங்க, ரட்சிக்கப்படுங்க, ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், வேறுபட்ட வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தரை பந்திய அசட்டை பண்ணாம கர்த்தரை பந்தியில பங்கு பெறுங்க. கர்த்தருக்கு மகிமை வேறுபட்ட வாழ்க்கை வாழுங்கள். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருகைக்கு எப்போதும் ஆயத்தமாயிருங்க. ஸ்தோத்திரம் பிள்ளைகளே. வேத அஸ்திபாரமான உபதேசங்கள், ஸ்தோத்திரம். அந்த உபதேசத்துல ஸ்ட்ராங்கா இருங்க. வேத வசனத்துல உறுதியா பிடித்துக் கொள்ளுங்க. இதுதான் என் வாழ்க்கையில பலப்படுத்துகிறது. நான் பலப்படுவேன்னு சொன்னா என் மேல கர்த்தர் அன்பு வைத்து எனக்கு இரக்கத்தை கர்த்தர் அளவில்லாமல் பாராட்டுகிறார். ஸ்தோத்திரம். முதல் பலன் துதி, இரண்டாவது பலன் மகிழ்ச்சி, மூணாவது பலன் அமேன் ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். அமேன் உபதேசம், வேத வசனம். நாலாவது பலனை சொல்லி நிறைவு. அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வரும்போது பலனடைவீர்கள். அபிஷேகத்தில் நிறைந்து, அபிஷேகம் பெறலையா? அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆலயத்துல அந்நிய பாஷை பேசி அபிஷேகத்தில் நிறைந்திருங்க பிள்ளைகளே. அமேன். ஆண்டவர் நிச்சயமா இவங்களை பலப்படுத்துவார். வியாதி வரும்போது பலன் உண்டாகும். கஷ்டங்கள் நெருக்கங்கள் வரும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா பலனடைவீங்க. நீங்க சோர்ந்து போக உலகத்துல எந்த சக்தியாலும் உங்களை சோர்ந்து போக வைக்க முடியாது. யாரை? துதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, மகிழ்ச்சியா இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, வேத உபதேசத்துல வேத வசனத்துல உறுதியாய் நாட்டப்பட்ட பிள்ளைகளை, பரிசுத்த ஆவிக்குள் நிறைந்த பிள்ளைகளை யாராலும் வீழ்த்த முடியாது, சத்துரு வீழ்த்த முடியாது. என் ஆண்டவரே, இந்த பலனால் என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் கரத்தில் நம்ம அர்ப்பணிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த நேரத்திலையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், என் பலனாகிய கர்த்தாவே, எங்கள் பலன் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு 4 எங்களுக்கு பலன் தருகிற 4 காரியத்தை சொல்லிக் கொடுக்க கிருபை தந்தீங்கப்பா ஆண்டவரே. இதை கேட்ட ஆண்டவரே பிள்ளைகளும் சொன்ன அடிமையும் இந்த 4 காரியங்களை மனதில் வைத்து எங்களை பலப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் பேர் பேராய் தனித்தனியாய் ஆசீர்வதிங்கப்பா. வியாதிகள் நீங்கி போகட்டும், வேதனைகள் மாறட்டும், கடன் மாறட்டும், கஷ்டங்கள் நீங்கட்டும், திருமணத்துக்கு காத்திருக்கிறப்ப திருமண காரியம் நடக்கட்டும், குழந்தை பாக்கியங்கள் உண்டாகட்டும், பிரசவ காரியங்கள் சுகமாய் நடக்கட்டும், நன்மைகளை தேவன் தருவீராக. எங்க திருச்சபை ஆராதனை எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. இதை பார்க்க எல்லா பிள்ளைகள் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும்பா. தாழ்த்தி தருகிறோம். இயேசப்பாவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு பிள்ளைகளே, உங்கள் சமாதானத்தின் நேரம் நிகழ்ச்சியை பார்த்து எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். God bless you.